ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் ரிச் pachaipayirdosa தாங்க பார்க்க போகிறோம். ஹெல்த்தியான ரெசிபிங்க, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாங்க. பச்சைப்பயிர் தோசைக்கு ஒரு கப் பச்சைப்பயிறு எடுத்துக்கலாங்க. அதில் கால் கப் வந்து இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி ஏதோ ஒன்று நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அரிசி சேர்த்திக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாங்க. அப்போ தான் தோசைக்கு வந்து நல்லாயிருக்கும். நம்ம புளிக்க வைக்க போகிறதெல்லாம் இல்லை. இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா பச்சை பயிரும் அரிசி ரெண்டும் நல்லா ஊறி வந்திருக்குது. இதை வந்து இனி வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி கிரைண்டர் எது சௌரியமாக இருக்கோ அதில் வந்து நம்ம அரைச்சிக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாங்க. சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க. தண்ணி வந்து ரொம்ப ஜாஸ்தி விட்டுற வேண்டாங்க. நம்ம ஏற்கனவே ஊற வச்ச தண்ணியே கொஞ்சம் இருக்குது, அது தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப தண்ணியாட்டு ஊற்றிட்டோம்னா அப்புறம் தோசை வந்து வராது. உப்பும் சேர்த்திக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு போடுறேன். இதையும் போட்டுட்டு கொஞ்சம் பருபருன்னு இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியது இல்லை. இப்போ மாவு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை வந்து உடனே நம்ம ஊற்றலாம், புளிக்க வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. உங்களுக்கு இன்னும் கலர் டார்க்காக வேணும் அப்படின்னா மல்லி இலை போட்டு அரைச்சிட்டிங்கன்னா சூப்பராக கலராக நமக்கு கிடைக்கும். இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நம்ம இனி தோசை ஊற்ற வேண்டியதுதான். கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தோசையை வந்து நம்ம ஊற்றிக்கலாங்க. நார்மலாக ஊற்றுற மாதிரி தான். நல்லா மொறு மொறு வேணும்னா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நீங்கள் ஊற்றிக்கோங்க. பருப்பு போட்டிருக்கறனால கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகறதுக்கு. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வேக விடுங்க. அப்போ தான் உள்ளேலாம் ஈஸியாக வெந்து வரும். இல்லைன்னா வெளியே கருகிரும், உள்ளே வேகாமல் போயிடும். நார்மலாக தோசை செய்கிறதுக்கு ஒரு நாள் மாற்றி இந்த மாதிரி பச்சைப்பயிறு தோசை செய்யலாங்க. குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம ஆட்டி புளிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாங்க. ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. பருப்பு நம்ம நிறையா சேர்த்திருக்கிறனால உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் தாராளமாக இந்த தோசையை வந்து வாரத்தில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டு தோசை சாப்பிட்டோம் அப்படி அப்படின்னாவே நமக்கு வந்து நல்லா ஹெவியாயிரும், ஃபில் ஆயிரும். நமக்கு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த அடை தோசை, பச்சைப்பயிறு தோசை இந்த மாதிரிலாம் எடுத்துக்கும் போது உடம்புக்கு நல்லதும் கூட. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப சிம்பிளாக நான் குயிக்காக நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.